குழந்தை வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டிய ஃப்ரூட்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. கருவில் இருக்கும் குழந்தைக்கு போதிய ஊட்டச்சத்து கிடைப்பதற்கும் அதன் வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் தாய் உட்கொள்ளும் உணவே முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லைங்க, கர்ப்பம் மற்றும் பிரசவம் தொடர்பான சிக்கல்களில் இருந்து தாயையும் சேயையும் பாதுகாப்பதில் உணவு முறை முக்கிய பங்கு வகிக்குது. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது பனானா. ஆமாங்க, வாழைப்பழம். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நிறைய சத்துக்களை கொண்டு இருக்குது. இது விட்டமின் B6, vitamin BC மற்றும் நார்ச்சத்துக்களை உள்ளடக்கி இருக்கு. விட்டமின் B6 எதுக்கு நமக்கு உதவி செய்யுதுன்னா, கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய குமட்டல் மற்றும் வாந்தியை கட்டுப்படுத்தும் தன்மையை கொண்டு இருக்குதுங்க. அதனால கர்ப்பிணி பெண்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான ஃப்ரூட்ஸில் ஒன்று பனானா. இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது அவகடோ. வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவகடோ பழத்தில் அதிக அளவில் ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்குதுங்க. இது கர்ப்ப காலத்தில் காலில் ஏற்படக்கூடிய தசை பிடிப்புகளை கட்டுப்படுத்த ரொம்பவே உதவி செய்யுது. அதனால் கர்ப்பிணிகள் தயங்காமல் இந்த அவகடாவை நாம் சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ரூட் வந்து ஆப்பிள். ஆப்பிள் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம். அதிகளவு நார்ச்சத்துக்கள் மற்றும் விட்டமின் சியை இந்த பழம் வச்சிருக்கு. இது குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. அதனால் கர்ப்பிணிகளுக்கு ஏற்ற ஒரு பழம் அப்படின்னு ஆப்பிள் சொல்லலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது தர்பூசணி. தர்பூசணி பழத்தில் vitamin A, vitamin C, vitamin B6, magnesium, potassium போன்ற விட்டமின்கள் நிறைந்திருக்குதுங்க. கர்ப்ப காலத்தின் கடைசி 3 மாதங்களில் ஏற்படக்கூடிய நெஞ்சு எரிச்சல், கை கால்களில் உண்டாக்கும் வீக்கம் போன்றவற்றை தணிக்கும் தன்மை இந்த தர்பூசணிக்கு இருக்குது. அதனால் கர்ப்பிணிகள் தங்களுடைய கடைசி, அதாவது தேர்ட் ட்ரைமஸ்டரில் இந்த பழத்தை அதிக அளவில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சிட்ரஸ் பழங்கள். இவை கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நன்மையை கொடுக்குதுங்க. எலுமிச்சை, நெல்லிக்காய், கிவி ஃப்ரூட், அன்னாசி, ஆரஞ்சு பழங்களில் விட்டமின் சி சத்துக்கள் நிரம்பி இருக்குது. இது கருவில் இருக்கும் குழந்தையின் எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க இந்த விட்டமின் சி. இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது வெள்ளரி, குக்கும்பர். நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறிகளில் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நன்மை பயக்கக்கூடிய ஒன்று இந்த வெள்ளரி அப்படின்னு சொல்லலாம். நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் எல்லாமே கர்ப்பிணிகள் சாப்பிடலாம். அதுலேயும் இந்த முக்கியமாக வெள்ளரியை பல விதங்களில் எடுத்துக்கலாம். வெள்ளரியில் நீர்ச்சத்து அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால இது கர்ப்பிணி பெண்களுக்கு நீரிழப்பை தடுக்க உதவி செய்யுதுங்க. அதனால் இவங்க இந்த நேரத்தில் அடிக்கடி இந்த குக்கும்பரை சாப்பிடலாம்.
இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. உருளைக்கிழங்கு மற்றும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ரெண்டுலேயுமே பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. இது ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இதை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக அதிக அளவு எடுத்துக்காம மிதமான அளவில் எடுத்துக்கிறது குழந்தைக்கும் தாய்க்கும் ரொம்பவே நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு வெஜிடபிள்ஸ் என்ன அப்படின்னா கத்திரிக்காய். பிரிஞ்சால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கத்தரிக்காயும் கர்ப்ப காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பாதுகாப்பானது. இருந்தாலும் இதை அளவோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கத்திரிக்காயில் குழந்தையின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் தேவையான அதிக சத்துக்கள் நிறைஞ்சிருக்குதுங்க. இதை வந்து சாப்பிட்றது அளவோடு சாப்பிட்றது நல்லது. அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா உங்களுடைய டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிறது தக்காளி. ஆமாங்க, தக்காளி அப்படின்னு வெறுமனு சொல்ல முடியாது. இதில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் இருக்குது. இது கர்ப்பிணி பெண்களுக்கு அவசிய தேவையான கார்ப்ஸ் அண்ட் நார்ச்சத்து, ஃபோலிக் அமிலம் மற்றும் புரதங்கள் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்குது. அதனால் டொமேட்டோவை அவங்க எந்தெந்த வகையில் எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கிறது அவங்களுடைய குழந்தைக்கும் அவங்களுடைய உடல் நலத்துக்கும் ரொம்பவே நல்லது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மறுபடியும் இது போல் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.